குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
திருவாரூர் பகுதியில் இருந்து பருத்தி மூட்டை ஏற்றிக்கொண்டு தேனி நோக்கி புறப்பட்ட லாரி திருவெறும்பூர் அருகே உள்ள காட்டூர் பஸ் ஸ்டாப் நான்கு முனை சந்திப்பில் வந்தது. அப்போது டிராபிக் போலீஸ்காரர் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்திக் கொண்டிருந்தார். வேகமாக வந்த பருத்தி மூட்டை லாரி பிரேக் பிடிக்காததால் தாறுமாறாக வந்தது. போலீஸ்காரர் ரெட் சிக்னல் காட்டியதால் வரிசையாக நின்றிருந்த பைக்குகளை லாரி பயங்கரமாக மோதி தள்ளி இழுத்து சென்றது. மொத்தம் ஏழு பைக்குகள் மீது லாரி மோதியது. டிராபிக் போலீசும் சாலையை கடக்க நின்றிருந்தவர்களும் அலறி அடித்துக் கொண்டு ஓடியதால் உயிர் தப்பினர். ஐம்பத்தி இரண்டு வயது முத்துக்குமார், இருபத்தி ஆறு வயது சுமன், ஐம்பது வயது பத்மநாபன், அவரது மனைவி நாற்பத்தி ஏழு வயது ஹேமா ஆகிய நான்கு பேர் படுகாயமடைந்தனர். அவர்கள் திருச்சியில் உள்ள அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் அட்மிட் செய்யப்பட்டனர். இந்த விபத்தால் காட்டூர் கடைவீதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பயந்து போன லாரி டிரைவர் தப்பியோடிவிட்டார். அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்த சிசிடிவி வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. தப்பியோடிய டிரைவரை போலீசார் தேடுகின்றனர்.